Hi friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான video வில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம லாஸ்ட் டைம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண பப்ளிமாஸ் விசஸ் இந்த டைம் நமக்கு காய்ச்சிட்ருக்க பப்ளிமாஸ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பப்ளிமாஸ் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் video போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க்குமே இதில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பிஞ்சு பிடிச்சு நம்மக்கிட்ட இப்போ ஒரு நாலு காய் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுருக்கோம். அதை பற்றின வீடியோவுமே நம்ம shorts லேயே கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு ஒரு கிலோலேருந்து முந்நூறு கிராம் அளவில் இப்போ ஒரு நாலு காய் நம்ம செடியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம நட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மந்த்தில் இவ்வளோ க்ரோத் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றே கால் வருஷத்தில் நம்ம இதோட அஞ்சு காய் நம்ம செடியில் நம்ம ஹார்வெஸ்டிங்காக வச்சு விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம நைன் மந்த்ஸ்லேயே நம்ம கார்டனில் வச்சுருந்த பப்ளிமாஸில் ஃப்ளாரிங் எடுத்து அதில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பிஞ்சு நின்றுருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன செடியாக இருக்கவும் நான் ஒரே ஒரு காய் மட்டும்தான் அலோவ் பண்ணியிருந்தேன். அதோட வெயிட்டு அதோட எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோலையும் பார்க்கலாம். அதை பற்றின டீட்டெயில் video நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை பின் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஃபஸ்ட்டு பூத்து இருந்தது. இந்த காய் தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ அளவு வெயிட் இருந்தது. நம்ம சப்போர்ட் கொடுக்கலைன்னா செடியவே இழுத்துட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பப்ளிமாஸ் அவ்வளோ வெயிட்டாக நமக்கு இருக்கும். அன்னைக்கு பண்ண ஹார்வெஸ்ட்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்கள், இப்போ வெயிட் வச்சு பார்த்துருவோம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட நமக்கு கிடச்சிருந்தது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருந்தது. இதோட ஃப்ளஷோட வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா மினிமமாக நமக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாமே இந்த தோல் தான் இருக்கும். வெளிப்புறம் தான் தோல் ஆடாக இருக்கும். உள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சாஃப்டாக பஞ்சு போல் தான் இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். நான் ஹார்வெஸ்ட் பண்ணது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப இயர்லியாகவே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்லேயே நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இதில் ஒரு மூணு வெரைட்டி அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளேயும் ரெட் கலராக, பழம் வெளியுமே ரெட் கலரில் வர்றது இருக்குது. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா உள்ளே நல்லா ரெட் கலராகவும் வெளியே வந்துட்டு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுதான் நாம் வச்சுருக்கிறது. நம்ம ஒரு ஆர்வத்தில் நம்ம சீக்கிரமாகவே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா உள்ளே க்ரீன் கலராகவும், அதாவது வெளியே க்ரீனும் உள்ளே பிங்க் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். மூணு வெரைட்டி இப்போ நம்ம பப்ளிமாஸில் அவைலபிள்ஸாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு ஃப்ரெஷ்ஷோட திக்னஸுமே நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லாருமே டெரஸ் கார்டனில் ஈஸியாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றின டீட்டெயில்டு video இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஈஸியாக பப்ளிமாஸ் செடியை டெரஸ் கார்டன்லேயே வச்சு வளர்க்க முடியும். இந்த மாதிரி கிராஃப்டட் மரமாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஈல்டிங் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கார்டனிங் வீடியோக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.